வணக்கம் மக்களே, welcome to UN Techworld channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய ரொம்பவும் சூப்பரான இன்ஃபர்மேஷனை வெளியிட்டவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேளாண்மை உழவர் நலத்துறையின் வேளாண் பொறியியல் துறை வெளியிட்டிருக்கிறாங்க. எதுக்காக இதுக்குண்டான பயன்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிராக்டர் ஓட்டுவதற்குண்டான ட்ரைனிங், அதே மாதிரி அக்ரிகல்ச்சர் மெஷினரி டெமான்ஸ்ட்ரேஷன் ட்ரைனிங் வந்து வழங்குறாங்க. இந்த பயிற்சி எங்கு நடைபெறுகிறது, இதுக்கு எவ்வளவு நாள் பயிற்சி, வயது வரம்பு என்ன அப்படிங்கிற முழு விவரத்தை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமுத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமுத்த மறந்துடாதீங்க. தமிழக அரசானது விவசாயிகள் நலனை கருத்தில் கொண்டு பல்வேறு விதமான பயிற்சிகளை வேளாண்மை பொறியியல் துறை மூலம் வழங்கி வருகிறார்கள். அந்த வகையில் தற்பொழுது டிராக்டர் ஓட்டுவதற்குண்டான பயிற்சி மற்றும் வேளாண் இயந்திரங்கள் செயல் விளக்க பயிற்சி வந்து வழங்குறாங்க. டிராக்டர் ஓட்டுறதுக்கு உண்டான பயிற்சி வந்து பார்த்தீங்க அப்படின்னா மொத்தமாக 22 நாட்கள் தர்றாங்க. இதுக்குண்டான வயது வரம்பு யார் எல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 18 வயது முதல் 50 வயது வரை இருக்கிறவங்க இந்த டிராக்டர் ஓட்டுவதற்கான பயிற்சிக்கு போகலாம். இவங்களுக்கு கட்டாயம் டிரைவிங் லைசன்ஸ் இருக்க வேண்டும். இருந்தால் மட்டுமே தான் இவர்கள் டிராக்டர் ஓட்டுவதற்குண்டான பயிற்சிக்கு போக முடியும். அதே போல் வேளாண் இயந்திரங்கள் செயல் விளக்க பயிற்சி, அக்ரிகல்ச்சர் மிஷினரி டெமான்ஸ்ட்ரேஷன் ட்ரைனிங், இதில் வந்து இந்த ட்ரோன் எல்லாமே இருக்குது. இதுக்குண்டான ட்ரைனிங் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 16 நாள் தர்றாங்க. மொத்தமான வயது வரம்பு இவங்களுக்கு 18 முதல் 35 வயது வரைக்கும் இருக்கலாம். இந்த வேளாண் இயந்திரங்கள் செயல் விளக்க பயிற்சி. இந்த பயிற்சி எங்கெங்க நடைபெறுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேலூர், கோயம்புத்தூர், திருச்சி, திருவாரூர், மதுரை மற்றும் திருநெல்வேலி ஆகிய இடங்களில் அமைந்துள்ள 6 அரசு இயந்திர பணிமனைகள் மட்டும்தான் இந்த பயிற்சி நடைபெறுகிறது. இதுக்கு விண்ணப்பிக்கிறதுக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு QR code கொடுத்துக்கிறாங்க. அந்த QR கோடோட ஸ்கேன் லிங்க்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துறேன். நீங்கள் அங்கேருந்து டைரெக்டாக ஓப்பன் பண்ணிக்கலாம். அது இல்லாமல் வேறு ஏதேனும் உங்களுக்கு தகவல் வேணும் அப்படின்னா aedcewrm@gmail.com அல்லது aedcsolar@gmail. இந்த மெயில் ஐடிக்கு நீங்கள் மெயில் பண்ணி கூட மேலும் விவரத்தை தெரிஞ்சு கொள்ளலாம். ஸோ இந்த QR கோடோட லிங்க் நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா திறன் மேம்பாட்டு பயிற்சி 2025-26 உண்டானது தான். வேளாண்மை பொறியியல் துறை நடத்தும் திறன் மேம்பாட்டு பயிற்சி. இங்கே வந்து உங்களோட இமெயில் அட்ரஸ் கொடுத்துங்க. இங்கே வந்து பயிற்சியினை தேர்ந்தெடுக்கும் வேளாண் இயந்திரங்கள் செயல் விளக்க பயிற்சிக்காகத்தான் உங்களுடைய பெயர் என்னவோ பெயரை கொடுத்துக்குங்க. பிறந்த தேதி, உங்களுடைய டேட் ஆஃப் பர்த், ஆதார் எண் கட்டாயம், தொலைபேசி எண், லைவ்ல இருக்கிற தொலைபேசி எண்ணை கொடுத்துங்க. ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு வந்து ஏதேனும் மெசேஜ் இருந்தால் அந்த மெசேஜுக்கு வரும். விருப்பம் என்ன அப்படின்னு கேட்டுக்கிறாங்க. ஸோ நீங்கள் விருப்பத்தை செலக்ட் பண்ணி கொடுத்துக்குங்க. இல்லை அதர்ஸில் நீங்கள் செலக்ட் பண்ணி உங்களோட என்ன விருப்பமோ, டிராக்டர் ஓட்டுவதற்கோ அல்லது வேளாண்மை இயந்திரங்களுக்கு உண்டான டெமோன்ஸ்ட்ரேஷனோ அது எதுவோ அதை செலக்ட் பண்ணிக்கங்க. உங்களுக்கு ஏதாவது இந்த துறையில் அனுபவங்கள் இருந்தது அப்படின்னா அந்த அனுபவம் எத்தனை வருடங்களோ அத்தனை வருடத்தை கொடுத்துக்குங்க. நீங்கள் எந்த மாவட்டத்தை சேர்ந்தவங்களோ அந்த மாவட்டத்தை கொடுத்துக்குங்க. இப்போ கோயம்புத்தூரில் இருக்குது. ஸோ கோயம்புத்தூரில் ட்ரைனிங் நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கங்க. தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி உங்களுடைய வீட்டு அட்ரஸ், அதுக்கப்புறம் உங்களோட பின்கோடு கொடுத்துட்டு சப்மிட் பண்ணீங்க அப்படின்னா இந்த ஃபார்ம் சப்மிட் ஆகிரும். சப்மிட் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் கொடுக்குற தொலைபேசி எண்ணுக்கு அவங்க மெசேஜ் பண்ணுவாங்க அல்லது தொலைபேசி மூலம் அழைப்பாங்க. உங்களுக்கு ட்ரைனிங் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு எப்போ ட்ரைனிங் நடைபெறுது அப்படிங்கிறது எல்லாமே வந்து நீங்கள் கொடுக்குற தொலைபேசி எண்ணுக்கு தான் கால் வரும். ஸோ வேளாண்மை பொறியியல் துறை நடத்தும் திறன் மேம்பாட்டு பயிற்சிக்கு நீங்களும் பங்கேற்கணும் அப்படின்னா நீங்கள் இந்த கூகுள் ஃபார்ம் வந்து ஃபில் பண்ணி கொடுத்துருங்க. டிராக்டர் ஓட்டுவதற்கு 22 நாட்கள் பயிற்சி, 18 முதல் 50 வயது வரை இருக்க வேண்டும். அதே மாதிரி வேளாண் இயந்திரங்கள் டெமோன்ஸ்ட்ரேட்டர் ட்ரைனிங் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 16 நாட்கள், 18லேருந்து 35 வயது இருக்கிறவங்க இந்த டெமோன்ஸ்ட்ரேஷனில் கலந்து கொள்ளலாம். இது யார் வெளியிட்டிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேளாண்மை பொறியியல் துறை. இந்த லிங்க் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துறேன். அந்த கூகுள் ஃபார்மோட லிங்கை நீங்கள் அங்கேருந்து டைரெக்டாக ஓப்பன் பண்ணிக்கலாம். வேறு எந்த சந்தேகம் இருந்தாலும் நம்ம கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்கள். சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. வீடியோவை லைக் பண்ணி நிறைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.